வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கௌரி சங்கர் டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் சதாசிவம், அம்மா பேர் புவனேஸ்வரி. வெள்ளங் வெள்ளாங்கோவில் இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்திருக்கா அப்படி தம்பி. பதினொன்று பதினஞ்சு ஏஎம். பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா கோபிசெட்டிப்பாளையம். நட்சத்திரம் ஆயில்யம், கடகராசி, சிம்ம லக்கணங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா டயர் லோன் வீல் அலைன்மெண்ட்டு பெருந்துறையில் வச்சுருக்காங்க. மருத நாடார், குலதெய்வம் அருள்மிகு பத்ரகாளி அம்மன் ஆதியூர். அக்கா ஒருவர் திருமணம் ஆயிடுச்சுங்க. சொந்த வீடு இருக்குது. தோட்டம் ஒரு மூன்றரை ஏக்கரா இருக்குங்க. தம்பி வந்து ராகு கேது ஜாதகம். எப்படி இருக்கு அப்படி பாரு. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் nine five two four zero six double five eight nine தேவிமணிக்கு WhatsApp பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பி வைக்கப்படும். வாழ்க வளமுடன்.